வணக்கம்டா மாப்பிள்ளை. வீட்டில் இருந்து, ஸ்டூடியோல இருந்து. அதாவது என் தப்பு இதில் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் உங்கள் தப்பு தான். நான் நார்மல் வீடியோ ரெண்டு வீடியோ போட்டேன், ஓகேவா? தொடர்ந்து வீடியோ போட்டிருந்தேன், யாரும் நீங்கள் பார்க்கல, சரியா? அதனால் சரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை மக்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இன்வால்வ் இதில் என்ன இறங்கியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு டாபிக் என்னென்னா, கூலி படம் நேற்று பார்த்துட்டு வந்தேங்க. அந்த படத்தை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம், ஓகேவா? கூலி படத்தில் மொத்தமாக ஏழு மெயின் ரோல், மெயில் மெயின் ரோலாக கண்ட கண்டெஸ்ட் பண்ணது ஏழு மெயின் ரோல். மோனிகா இல்லாமல் ஏழு மெயின் ரோல். ஒன்று வந்து மலையாளத்துலேருந்து சோபின் அவர் ஒருத்தர், ரெண்டாவது நாகார்ஜுனா ரெண்டாவது. அவங்க ரெண்டு பேரும் மெயின் வில்லனுங்க. மெயின் வில்லனுங்களே அவனுங்க தான். அதில் ஒரு லேடி ஒன்று பண்ணியிருக்கோம் பாருங்க, எப்பா எப்பா, ஏஜென்ட் டீனா மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கு ஏஜென்ட் டீனா. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் இப்படிலாம் லேடிஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு, ஓகேவா? அந்த மாதிரி இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. ஏஜென்ட் டீனா மாதிரி அந்த பொண்ணு பயங்கரமாக பண்ணிக்குது. டக்குன்னு இது இவர் வாட்டர் மேன் சார் அப்படின்னு டக்குன்னு நார்மல் ஆகிடுது, டக்குன்னு கொலை பண்ணுது. யாரு நீ அப்படின்ற மாதிரி இது. இந்த கதை ஸ்டார்டிங் எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஹார்பர் தாங்க ஃபுல்லாக. அந்த கதையை ஃபுல்லாக ஹார்பர் ஹார்பர் ரிலேட்டட் பண்ற ரிலேட்டட் தான். இதில் வந்து என்னன்னா மெயின் கான்செப்டாக என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, இந்த ஆர்கன், அதாவது உடல் உறுப்பு திருடுறாங்களே, ஹார்ட்டு மோஸ்ட்லி ஹார்ட்டு திருடுறாங்களே, அதுதான் கதையே இல்லை. ஆனால் வெளியே காட்டுற தோற்றம் வந்து நான் வாட்ச் கடத்துறேன், வாட்ச் தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடைசி வரையும் அதுக்கு யாருக்கும் தெரியாது ஹார்ட்டை தான் திருடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம என்ட்ரி கொடுப்பாரு தலைவர். யாரு? சத்யராஜ் இதில் கொன்றுவாங்க. சத்யராஜும் நம்ம ரஜினியும் ரஜினிகாந்தும் ஃப்ரெண்ட்ஸு. அந்த ஃப்ரெண்டை கொன்னதுனால இவர் என்ட்ரி கொடுப்பாப்புல. என்ட்ரி கொடுத்து அப்படியே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாயல் எப்படி இருந்துச்சுன்னா ஜெயிலர் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. ஜெயிலர் படம் அப்படியே பார்க்குற மாதிரி அப்படி எனக்கு அப்படியே கொஞ்சம் சாயல் இருந்துச்சு. ஏன்னா அதில் பல் புள்ளைய கொ கொலை பண்ணதுக்காக ஜெயிலர் படத்தில் யார் கொலை பண்ணா யார் கொலை பண்ணா தேடின்னு இருப்பார். ஆனால் இதில் அவங்க ஃப்ரெண்டை கொலை பண்ணதுக்காக யார் ஃப்ரெண்டை கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போவார். கடைசியாக பார்த்தா அந்த கல்பிரேட் தான் நம்ம சோபின், அதாவது கேரளா ஆக்டர். அந்த அவர் தான் அவரை கொலை பண்ணியிருப்பா போல. அவரை வச்சு செய்வாங்க கடைசி வரைக்கும். ஆனால் செம்ம ஆக்டிங் அந்த ஆளுது. ஆனால் அவன் சொட்டதான் சொட்டதான் சொட்டையாக தான் இருக்கா, கொஞ்சம் இதுவாக இருப்பாருன்னு பார்த்தா செம்மையா செம்ம ஆக்டிங்கு. கடைசியாக தான் இந்த ஹிந்தி ஆக்டர் வருவாப்புல. அவர் வந்து லாஸ்ட்டு ஆனால் அன்னகாரு அன்னகாருன்ற மாதிரி பேசுவாப்புல அவர். அவர் செம்ம ஃபன்னு.
இந்த கதையே எப்படி போகும்னா, ஃபுல்லாக அடிதடி, வெட்டுக்குத்து, அப்புறம் த தலைவரோட பாஸ்ட்டு பாஸ்ட்டில் எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கதை அப்படியே போகும். படம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் போய் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. நல்லாயிருக்கும் படம், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போகாதீங்க. தலைவர் பண்ணுவார், ஜெயிலர் மாதிரி இருக்கும்னு போகாதீங்க. ஜெயிலரில் செம்மையாக இருக்கும். அதில் விக்ரம் சூப்பராக இருக்கும். லோகேஷ் கனகராஜோட விக்ரம் வந்து கனெக்ட் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதில் எல்சியூ அந்த கான்செப்ட்லாம் இல்லை. கனெக்ட் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் கடைசியாக ஸ்ருதிஹாசன் ஸ்ருதிஹாசன் வந்து அவங்க தான் வந்து தலைவரோட பொண்ணாவே அவங்க தான் இருப்பாங்க. அங்கிள் அங்கிள் கூடுவாங்க. கடைசியாக பார்த்தா பொண்ணே அவர் தான். அதெல்லாம் செமையாக இருக்கும் அந்த சஸ்பென்ஸு. அதுக்கப்புறம் நிறைய அந்த ஃபைட் சீக்வன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய எப்படி சொல்கிறது, தலைவருக்கு வயசாகிடுச்சு இருந்தாலுமே செம்மையாக ஃபைட் சீக்வன்ஸ் வச்சு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அடுத்த படம் என்ன வருதோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Family audience யார் போகிறதா இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போகாதீங்க. அவரோட தீவிர ரசிகராக இருந்து எனக்கு படம் எப்படி வரணும், எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு மட்டும் போகாதீங்க. அவ்வளோலாம் இல்லை, ஃபுல்லாக அடிதடி இந்த மாதிரி கான்செப்ட் தான் இருக்குது. ஒரு பாட்டில் அப்படி சுத் அப்படி கீழே படுத்துட்டு சுற்றுவாப்பில் அதெல்லாம் மஸ்ட்டு. என்னென்னா ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் நாகாச்ச நாகார்ஜுனா தாங்க வில்ல மாதிரி. செகண்ட் ஹாஃபில் இந்த கேரளா ஆக்டர் பயங்கரமாக காட்டியிருப்பாங்க. பயங்கரமாக இருப்பாப்புல கேரளா ஆக்டர். என்னடா இந்த ஆள் இப்படி அந்த பொண்ணு அந்த ஏழாம் அறிவில் அந்த லீ லீ வந்து அந்த ஸ்ருதிஹாசன் தேடி போவானே, அந்த கான்செப்ட் இந்த கதை அப்படி இருக்கும். அந்த பொண்ணு அவனை பார்த்து பயப்படும் அப்படியே. நல்லாயிருக்கும் பாருங்க. வட்டா மாமி.